சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனா போட்டியில் சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த போட்டியில் தனா தான் ஜெயிச்சு விளையாடி ஜெயிச்சு வராங்க. தனா ஜெயிச்சதை நினச்சி அங்கேருந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டு கை தட்டிட்டு இருக்காங்க. மாயா, சீனு, கதிர் 3 பேரும் அங்கே வராங்க. தனா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் தனா ரொம்ப சந்தோஷத்தில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ட்டு வராங்க. நானே எதிர்பார்க்கல அப்படின்னு தனா ரொம்ப சந்தோஷத்தில் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கதிரை பார்க்குறாங்க. கதிரை பார்த்துட்டு கண் கலங்குறாங்க. டேய், நான் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ண தெரியுமா, ஆனால் நீ ஃபோனத்தை எடுக்கவே இல்லை, நீ ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க தனா. நீ எங்கே போன, நான் எத்தனை தடவை உனக்காக ஃபோன் பண்ண தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டேங்கிறாங்க தனா. தனா என்னாச்சு, ஏன் இப்படி கண் கலங்குறேங்கிறாங்க. கார்த்தியால் பட்ட கஷ்டத்தை எல்லாம் தனா கதிர்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ கார்த்தி எங்கே அப்படின்னு கதிர் கோவத்தோட கேட்கும்போது அதோ கார்த்தி அங்கே தான் இருக்காங்கிறாங்க. கார்த்தி அந்த அதிகாரிகிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. கார்த்தியை பார்த்ததும் கதிருக்கு சரியான கோவம் வருது. போனதும் கார்த்தியை கண்முன் தெரியாமல் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லா அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்குறாங்க. எல்லாரும் வந்து தடுத்து நிறுத்திட்டு கதிர்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இவர் எதுக்காக நீங்கள் அடிக்கிறீங்கிறாங்க. இதை பாருங்க, இதுக்கப்புறமும் இவன் வந்து என் தனாவுக்கு கோச் கொடுக்கக்கூடாது, இவன் எவ்வளோ ஒரு மோசமானவங்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆனால் தனா இவனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், நாங்கள் எங்கள் குடும்பமே இவனால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க கதிர். அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு அதிகாரி கேட்கவும் அங்கே இருந்த மாயா, கதிர், சீனு இவங்க எல்லாருமே நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க.
அவங்க
சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே கார்த்தியை போட்டு திட்டுறாங்க. சீ, இவனெல்லாம் ஒரு மனுஷனா இப்படியா நடந்துக்குவான், ஒரு கோச்சாக இருந்துக்கிட்டு எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கணும், ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தப்பாக நடந்தவ இனிமேல் கோச்சாக இருக்கக்கூட தகுதி இல்லை அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் என்னங்க உங்கள் குடும்ப பிரச்சனையை இங்கே கொண்டு வந்து இழுத்து விட்டுட்டு இருக்கிறீங்க? நான் யாரை செலக்ட் பண்ணியிருக்கேனோ அவங்க தான் கோச்சாக இருப்பாங்க, அவங்க தான் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் வந்து இதில் தலையிடுறீங்க. சொந்த விஷயத்தையெல்லாம் உங்கள் வீட்டோட பேசி முடிச்சுக்கணும், அதையெல்லாம் இங்கே விளையாட்டில் கொண்டு வந்து காட்டாதீங்க. இதை மேட்ச் இதுல எல்லாம் நீங்கள் வந்து தலையிடுறது தப்புங்கிறாங்க அதிகாரி. என்னங்க இது சொந்த விஷயம்னு சொல்கிறீங்க? எங்க உங்களை நம்பித்தானே தனா விளையாடுறதுக்காக வந்திருக்கா, தனா கிட்டே இவன் தப்பாக நடந்திருக்கான், அதையெல்லாம் பார்க்காம நீங்கள் இவன் செய்கிறதே நியாயம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, தனா எப்படி வருவா? இவன் மட்டும் இல்லை இன்னொரு பொண்ணுங்களுமே இவங்கிட்ட எப்படி கோச்சாக வந்து கற்றுக்க முடியும்?
தப்பு
ஆனால் எண்ணத்தோட எந்த பொண்ணை தான் பார்த்தாலும் அது எப்படி தனிப்பட்ட பிரச்சனையாகும் அப்படின்னு எல்லாரும் நியாயத்தை கேட்கும்போது, இதை பாருங்க இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்களும் நடந்த விவரத்தை அத்தனையும் சொல்லிட்டு இருக்கேன், காது கொடுத்து கேட்கலைன்னா அப்போ பொண்ணுங்களுக்கு இங்கே என்ன பாதுகாப்புங்கிறாங்க. தனாவுக்கு திரும்பவும் கார்த்தி தான் நீங்கள் கோச்சாக வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா திரும்ப தனா இந்த விளையாட்டுக்கு வரவே மாட்டான்னு சொல்லிடுறாங்க கதிர். இதை பாருங்கள் சார், நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் நாங்கள் கோச்சை மாற்ற முடியாது, அதுக்கு எல்லாமுக்குமே உடன்பட்டு தான் இவங்க அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க கோச்சாக வரக்கூடாது இவங்க கோச்சாக வரக்கூடாதுன்னு இவங்க இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் மாற்ற முடியாது. உங்களுக்கு ஒரு வேளை இந்த விளையாட்டில் இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வாங்கின பணத்தை கை மேலே கொடுத்துட்டு போங்க, இதுக்கு ஃபினால்ட்டியும் இருக்குது, அது வட்டியும் முதலுமா சேர்த்து கூட 1 லட்சம் ரூபா சேர்த்து தான் நீங்கள் கொடுத்தாகணுங்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டதும் கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. தனாவை பார்க்குறாங்க கதிர். தனா இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க கிட்ட நீ பணம் வாங்கினியா அப்படின்னு கதிர் ஆச்சரியமாக கேட்கும்போது ஆமாங்கிறாங்க தனா. ஆமாம், எதுக்காக அவ்வளோ பணம் வாங்கினேன் அப்படின்னு கதிர் கேட்கும்போது பிஸ்னஸ்க்காகத்தான், உன்னோட பிஸ்னஸ்க்கு பணம் இல்லைன்னு நம்ம அவசரப்பட்டோம், கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியல, அதனால தான் சரி விளையாடி எப்படியாவது பணத்தை வாங்கி பிஸ்னஸில் போட்டுடலாம், அதுக்கப்புறம் நீ முன்னேறி வந்ததுக்கப்புறம் திருப்பி கட்டிடலான்னு நான் நினச்சேன் கதிர்.
நீ
ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க தனா. இதை பாருமா, உனக்கு பிடிக்கலைன்னா நீ பணத்தை வட்டி முதல்ல வச்சுட்டு நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்கலாம், வேணா உங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. தனா என்ன செய்யறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. சரி சார் நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கதிர் தனா எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. தனா கதிர்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது ஏன் தனா அழுகிறேங்கிறாங்க. எல்லாம் என்னால் தானே, இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் எனக்காகத்தானே, நான் கம்பெனி வைக்கணும்னு ஆசைப்பட்டதுனால தானே என்னோட பிஸ்னஸ்க்காக நீ அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருக்கே தானா, இதில் உன் தப்பு எதுவும் இல்லைங்கிறாங்க கதிர். கதிர் நீ தப்பாக எடுத்துக்காத, உன்னை ஒரு முதலாளி சேரில் உட்கார வச்சு பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டேன். நீ என்ன ஆசைப்பட்டியோ அதுதான் நானும் உன்னை வந்து முதலாளியாக பார்க்கணுன்னு நான் நினச்சேன். பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால தான் நான் உன்னை கேட்காமயே இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்கிறாங்க தனா. நான் வாங்கின பணத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி தனா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ என்ன அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா நம்ம வேலை முடிச்சது கொடுத்துடலாம். பார்ட்னர்ஷிப்லேருந்தே நான் விளைவிக்கிறேங்கிறாங்க கதிர். நான் வழக்கம் போல் அவங்கக்கிட்டேயே வேலைக்கு சேர்ந்துடுறேன். பார்ட்னர்ஷிப்லேருந்து ஒதுங்கினா நம்ம கொடுத்த பணத்தை வட்டி முதலுமா நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, அந்த பணத்தை திருப்பி நீ அங்கேயே கட்டிருங்கிறாங்க. கதிர் நீ என்ன பேசுகிற, இதுக்காகவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை திரட்டி உங்ககிட்ட கொடுத்தேன்? நீ பார்ட்னர்ஷிப்லேருந்து ஒதுங்கக்கூடாது, நீ அந்த இடத்துல ஒரு கூட்டாக தான் இருக்கணுங்கிறாங்க தனா. இல்லை தனா, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் நமக்கு அந்த பார்ட்னர்ஷிப்பே வேண்டாம், அதுலேருந்து நம்ம விளைவிக்கிறதே நல்லது. உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துக்கிட்டா இருப்பேங்கிறாங்க கதிர். சரி வெளியில் யாருக்கிட்டையாவது வாங்கலான்னு பார்த்தாலும் அவ்வளோ பெரிய தொகையை நம்மளை நம்பி யாரும் தானா கொடுக்க போகிறாங்க, பேசாமல் நம்ம இதுலேருந்து விளைவிக்கிறது தான் நல்லது. இதை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம், பேசாமல் நம்ம விளைவிக்கலாம், நான் அங்கேயே வேலைக்கு போகிறேங்கிறாங்க கதிர். ரகுராம் பேரில் ஒரு இடம் இருக்குது, அதை இடத்த விற்று கொடுக்க சொல்லி நம்ம மாப்பிள்ளை மூலமாக கேட்கலாம். அந்த இடத்த மட்டும் விற்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒவ்வொருத்தருக்கும் பல கோடி பணம் வரும். நம்ம கையில் பணம் படுறதுக்கு இது நல்ல சௌகரியம். எப்படியாவது நம்ம ரகுராம் கிட்ட அந்த இடத்த விற்று தர சொல்லி கேட்கலான்னு சொல்கிறாங்க மகாலிங்கம். ஆமாம் அண்ணன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், சாருவுக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை மூலமாக நம்ம கேட்க சொல்லுவோம். சாருவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட செலவாகும், அதுக்கு பணம் வேணும்னு மாப்பிள்ளையே வச்சு கேட்கலாங்கிறாங்க. மாப்பிள்ளையும் அதுதான் சொன்னார், பணம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறாங்க. இதை கேட்டதும் மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அந்த மாப்பிள்ளை நாம ஏற்பாடு பண்ணவராச்சே, அவர் அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு சான்ஸே கிடையாது, இவர் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த மாப்பிள்ளைய பார்க்குறாங்க. மாப்பிள்ளை இல்லை இது நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி தலையசிக்கிறாங்க. சிபாமணி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இதை பாருங்க, எங்கள் அண்ணனுக்கு வரதட்சணை கொடுக்கறதும் பிடிக்காது வாங்குறதும் பிடிக்காது. அப்படி அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்துல நீங்கள் எப்படி பண உதவி கேட்கலாம், அதெல்லாம் கேட்காதீங்கிறாங்க சிவாவும் மணியும். இதை பாருங்க, நான் வரதட்சணை ஒன்றும் கேட்கல, சாருவோட கண் ஆப்ரேஷனுக்காக நிறைய செலவாகும், அந்த செலவுக்கு மட்டும் அவங்க கொடுத்து உதவுனாங்கன்னா போதும் தான் நான் எதிர்பார்க்கிறேங்கிறாங்க. ஏங்க நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, கொடுத்தா பணத்தை கொடுங்கங்கிறீங்க, இல்லைன்னா இடத்த எழுதி வைங்கிறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிறாங்க பத்மா. ஆமாமா இவங்க பேசுறதெல்லாம் நமக்கு சரி வராது, இவங்க கேட்குற மாதிரியெல்லாம் அண்ணன் கொடுக்க மாட்டார். பத்மா ரகுராமுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க நீங்க சொல்றதும் சரிதான், என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு மகாலிங்கம் ஒரு பக்கம் மாப்பிள்ளையை குறை சொல்ற மாதிரி பேசுறாங்க. என்னங்க செய்யறது, என்னோட நிலைமை அப்படி இருக்கு. என் பொண்ணுக்கு கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாத பொண்ணை கட்டிக்கிறதுக்கு யார் முன் வர போறா? ஏதோ இந்த மாப்பிள்ளையாவது என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முன் வந்தாரு. இப்போ இவர் கேட்குற பணத்தையும் கொடுக்க முடியலனா என் பொண்ணு இப்படியே இருந்துட வேண்டியதானா அப்படின்னு மகாலிங்கம் நடிக்கிறாரு. ஆமாம் ஆமாம் சாரு, உன்னோட நிலைமை இப்படியே இருக்க வேண்டியதானா?
எங்கள் அண்ணன் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நல்லபடியாக உன்னை ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்து சந்தோஷமாக வாழ வச்சு பார்க்கலான்னு தான் எங்கள் அண்ணன் ஆசைப்பட்டார். ஆனால் என்ன செய்யறது, உனக்கு கண்ணு தெரியாத காரணத்தை வச்சு இப்போது நகை வேணும், பணம் வேணும், இடம் வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் கொடுக்க முடியுமா? நம்மளால எல்லாம் அதை செய்ய முடியாது. கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. அண்ணன் என்றைக்குமே ரூல்ஸை மாற மாட்டாங்க அப்படின்னு ரகுராமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பத்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண் அடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் சாருவையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பார்வதி
இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ரகுராம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, சாருவுக்கு இதுதான் சரியான பொருத்தமான மாப்பிள்ளை. சாருவுக்காக என்ன வேணாலும் செய்ய நான் தயாராக இருக்கேன். சாருவுக்கு இது வரைக்கும் வேற எந்த மாப்பிள்ளையும் வரல, வந்தாலும் அவளை கட்டிக்கிறதுக்கு முன் வரவும் இல்லை. இவர் தான் இந்த சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன் வந்திருக்காரு. அதனால சாருவுக்கு நான் பணம் கொடுத்தாலும் சரி, இடத்த கொடுத்தாலும் சரி, அவளுக்கு நல்ல சீரும் சிறப்பும் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க ரகுராம். அண்ணே, அவங்க கேட்கறது பணமோ காசோ இல்லைன்னே, நீங்கள் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கீங்கல்ல, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடம், அந்த இடத்த தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குறாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, அந்த இடம் இவங்களுக்கு வேணுமா? அக்கா நீ என்ன பேசிட்டு இருக்க? அந்த இடத்தோட மதிப்பு உனக்கு தெரியுமா? அந்த இடத்தோட மதிப்பு சாதாரண விலை கிடையாது. பல கோடி ரூபாய்க்கு போகிற இடத்த எழுதி கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப அதிகமாக்கா, இது பேசுறது தப்புங்கிறாங்க சிவராமன். சிவா நீ கொஞ்சம் அமைதியா இரு. சாருவோட வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது நம்ம கடமை. சாரு இந்த நிலைமையில வந்து உட்காந்துருக்கானா அதுக்கு நானும் ஒரு காரணம். அவள் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. சாருக்காக அந்த இடம் என்ன இன்னும் எவ்வளோ வேணாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அந்த இடத்த எழுதி கொடுக்க நான் சம்மதிக்கிறேங்கிறாங்க ரகுராம். இதை கேட்டதும் பார்வதி, பத்மா, சாரு, மகாலிங்கம் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக அவ்வளோ தொகையான இடத்த எழுதி கொடுக்குறேங்கிறாரே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இது மட்டும் எங்கடச்சா நம்ம பல கோடிக்கு சொந்தக்காரராயிருவோம். அதுக்கப்புறம் ரகுராமை தூக்கி போட்டுட்டு நம்ம பொண்ணையும் கூட்டிகிட்டு இந்த மாப்பிள்ளையை கட் பண்ணி விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்னு நினைக்கிறாங்க மகாலிங்கம்.
இந்த உறவை
பத்மா ஒரு பக்கம் அப்பாடா எப்படியோ நாம நினைச்ச மாதிரியே அண்ணன் இந்த இடத்த கொடுக்க சம்மதிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன வேணும், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு போறாங்க பத்மா. மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல. பெரியப்பா திடீர்னு இந்த இடத்த எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இந்த மகாலிங்கம் எப்படியோ தந்திரமா பெரியப்பா கிட்ட இந்த இடத்த வாங்குறதுக்காக இப்படி தந்திரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு பார்க்கலையே. ஒருவேளை பெரியப்பா அவர் சொன்ன வாக்கை காப்பாற்றுவாரு, அவர் சொன்ன வார்த்தையே மாறவும் மாட்டாரு. ஒருவேளை இந்த இடத்த அந்த மாப்பிள்ளைக்கு எழுதி வச்சா என்ன செய்யறது? இது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து. சாருக்காக இவ்வளவு பெரிய இடத்த எழுதி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லையே. பாவம் தானா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு கொடுத்து உதவ மனசு இல்லாதவர் இப்போ சாருவுக்காக எவ்வளோ வேணாலும் செய்ய தயாராக இருக்காரு. இது எப்படி நம்ம புரிய வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க மாயா. ரகுராம் மாப்பிள்ளை கிட்ட உறுதி சொல்லிடுறாங்க. சரி மாப்பிள்ளை, அந்த இடத்த நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். நீங்கள் எப்படியாவது சாருவோட கண்ணை சரி பண்ணி அவள் குணமாயிரணும்.
அவளை
கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவளை சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறதா எங்களோட விருப்பங்கிறாங்க. கண்டிப்பாக நான் அவளை நல்லா வச்சுக்குவேன்னு சொல்கிறாங்க மாப்பிள்ளை. சரி, அப்போ அந்த இடத்த நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், நல்ல நாள் பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்கிறாங்க ரகுராம். மாப்பிள்ளை அங்கே மகாலிங்கம் எல்லாருமே சரின்ட்டு போகிறாங்க. மாப்பிள்ளையை தனியாக வர சொல்லி மாயா பேசுகிறாங்க. மாப்பிள்ளை கிட்ட விசாரிக்கிறாங்க மாயா. மாயா, அந்த இடத்தையெல்லாம் நான் கேட்கவே இல்லை, இவங்களா ஒரு திட்டம் போட்டு என் பேரை வச்சு தான் அந்த இடத்த எழுதி வாங்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க மாப்பிள்ளை. எதனால் இப்படி பண்ணுறாங்க? அதான் சாருவுக்கு வேண்டிய நகை நப்பு எல்லாமே போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருக்காங்க. அப்படி இருந்து எதுக்காக இடத்த கேட்குறாங்கன்னு கேட்கும்போது அந்த இடத்தோட மதிப்பு பல கோடிக்கு போகுமாமில்ல, அந்த கோடி பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கு தான் இவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்னை தான் காயினா பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க மாப்பிள்ளை. சாருவையும் என்னையும் காரணமாக வச்சு மகாலிங்கம், பத்மா, பார்வதி இவங்க எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு திட்டத்தை போட்டு உங்கள் பெரியப்பாவை ஏமாத்துறாங்க. ஆனால் இவங்க கேட்டதுக்கு உங்கள் பெரியப்பா நிச்சயமாக அந்த இடத்த கொடுக்க மாட்டாருன்னு தான் நினச்சேன். ஆனால் உங்கள் பெரியப்பா சாருவுக்காக கேட்கும்போது கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. சரி, அவங்க ஆசைப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும். ஆனால் அந்த இடம் கண்டிப்பாக அவங்க கைக்கு போகாது. அதை நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க மாயா. சரி மாயா, எக்காரணத்தை கொண்டு இவங்க கைக்கு ரகுராம் அந்த இடத்த எழுதி கொடுத்துடக்கூடாது, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறாங்க மாப்பிள்ளை.
நீ என்ன
செஞ்சாலும் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்னு சொல்கிறாங்க மாப்பிள்ளை. நான் கஷ்டப்படுறது ஜானகிக்கு தெரிய வருது. ஜானகி அம்மா பணம் கொடுத்து உதவுறாங்க. என்ன நடக்குது நாளை.